சனி பெயர்ச்சி. இந்த சனி பெயர்ச்சி வந்து இருபத்தி ஒன்பது மூன்று இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து சனிக்கிழமை இரவு ஒன்பது நாற்பத்தி நாலுக்கு வந்து கும்பராசியிலிருந்து மீன ராசிக்கு சனி பகவான் பெயர்ச்சி ஆகின்றாருங்க. தனுசு ராசிக்கு சனி பகவான் இது வரைக்கும் பாத்தீங்கன்னா மூன்றாம் இடத்துல இருந்தார். மூன்றாம் இடம் தான் முயற்சி, இதே மாதிரியான ஒரு ஒரு விஷயம் ஒண்ணு, சகோதர ஸ்தானம், உபஜயஸ்தானம், உப ஆயுள் ஸ்தானம் சொல்லி சொல்லுவாங்க. இதுபடியான ஒரு நல்ல நல்ல விஷயங்கள் எல்லாமே நடந்திருக்குங்க. உங்களுடைய சகோதரர் மூலமாக நல்ல விஷயங்கள் எல்லாமே நடந்திருக்கும். உங்களுடைய முயற்சிகள் வந்து வெற்றி வாய்ப்புகள் எல்லாமே இருந்திருக்கும். இருந்தாலுமே வந்து சனி பகவான் இந்த ஒரு ஏழரை வருஷமும் வந்து ரொம்ப சிரமப்படுத்திட்டாருப்பா அப்படின்னு சொல்றவங்களாம் வந்து தனுசு ராசிக்காரங்க எல்லாமே இருக்காங்க. கரெக்டு தாங்க அது, ஓகேங்களா? எதனால அப்படின்னா இந்த ஒரு ஏழரை வருஷம் வரைக்குமே வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு இருந்திருப்பீங்க தனுசு ராசிக்காரர்கள். இப்போ உங்களுடைய ராசி அதிபதி என்று சொல்லக்கூடிய குரு பகவானுடைய வீட்டிற்கு தான் சனி பகவான் பெயர்ச்சி ஆகின்றார். உங்களுடைய ராசியிலிருந்து நான்காம் இடத்திற்கு பெயர்ச்சி ஆகின்றார். அப்போ இந்த டயத்துல வந்து தனுசு ராசிக்காரர்கள் வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா, நீங்க வீடு வாங்கணும், வாகனம் வாங்கணும், புதுசா வந்து ஒரு தொழில் தொடங்கணும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னு வச்சுக்கோங்களேன், புதிய ஒரு தொழில் வந்து தாராளமாக தொடங்கலாங்க. ஓகேங்களா? அதே மாதிரி பாத்தீங்கன்னா வாகனங்கள் வாங்கணும்னு நினைச்சீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பழைய வாகனத்தை வந்து இந்த டயத்துல வாங்க, ரொம்ப ரொம்ப சிறப்பு. அது வந்து உங்களுக்கு பெரிய அளவுல வெற்றி வாய்ப்புகள் தேடி தேடி தரும். சரிங்களா? புது வாகனம் தான் வாங்குனீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த வாகனம் வந்து உங்களுக்கு செலவுகளை மட்டுமே தேடி தந்து கொண்டே இருக்கும். ஒரு வீடு வாங்கணும்னு வச்சுக்கோங்க, வீட்டுல வந்து ஒரு பழைய வீடு வந்து வாங்குங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா வந்து ஒரு ஒரு இடம் வந்து நீங்க வேற ஒரு இடத்துக்கு வந்து ஒரு ரெண்ட்ல இருந்துட்டு இருக்கேன், வேற ஒரு இடத்துக்கு வந்து இடம் மாறணும் அப்படின்னா அந்த வீடு கூட வந்து புதுசா கட்டின பிளாட்டுக்கு வந்து தயவு செய்து போகாதீங்க. ஆல்ரெடி வந்து ஒருத்தவங்க ஒரு ஃபேமிலி இருக்க இருந்த வீட்டுல வந்து அவங்க காலி பண்ணி போயிட்டாங்க, அது மாதிரியான ஒரு பிளாட்ல கூட நீங்க குடி போகலாம். ரொம்ப ரொம்ப சிறப்பு. மனசுக்கு பிடிச்ச மாதிரியான நல்ல நல்ல காரியங்கள் எல்லாமே நடக்கும். உங்களுடைய மனசு வந்து என்னென்ன நினைக்குதோ அந்த காரியத்துல வந்து வெற்றி வாய்ப்புகள் எல்லாத்தையுமே வந்து தேடி தருவார் சனி பகவான். நான்காம் இடத்துல இருக்கு. ஓகேங்களா? சனி பகவானுடைய சனி பகவானுடைய பார்வை வந்து நான்காம் இடத்துல இருந்து ஆறாம் இடத்துல பதியுதுங்க. சரிங்களா? நான்காம் இடத்துல இருந்து ஆறாம் இடத்திற்கு பதியுது. இந்த டயத்துல பாத்தீங்கன்னா நோயினுடைய தாக்கங்கள் குறையும், எதிரிகளுடைய தொல்லைகள் அகலும், எதிர்பார்த்த இடத்துல இருந்து புதிய வாய்ப்புகள் உங்களை தேடி வந்து கொண்டே இருக்கும். புதுசா வந்து வேலை தேடுறவங்களுக்கு வந்து வேலை வாய்ப்பு கிடைக்கும். ஒரு கலைத்துறையில வேலை பார்க்குறீங்களா, புதிய புதிய வேலைகள் எல்லாத்துலயுமே வந்து நீங்க கான்ட்ராக்ட் வந்து சைன் பண்ணிட்டே இருப்பீங்க இந்த டயத்துல. சரிங்களா? அதே மாதிரி பாத்தீங்கன்னா வந்து மீடியால இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்களேன், புதிய ரெகுலரா வேலை வாய்ப்பு வந்துகிட்டே இருக்குங்க, ரெகுலர் வேலை இருந்துகிட்டே இருக்கும். சரிங்களா? எதனால அப்படின்னா நாலாம் இடத்துல இருந்து சனி பகவானுடைய பார்வை வந்து தொழிற்ஸ்தானமான பத்தாம் இடத்துல இருந்து உங்களுடைய ராசிக்கு தொழிற்ஸ்தானமான பத்தாம் இடத்துல பதியுது. அப்போ வேலை வாய்ப்புகள் உங்களுக்கு கொடுத்துக்கிட்டே இருப்பாரு.
ஆனால் அந்த வேலையில வந்து நீங்க பர்ஃபெக்டா வந்து எல்லாத்தையுமே பார்க்கணுங்க. அதுதாங்க ரொம்ப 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 முக்கியமா முக்கியமான விஷயமா வந்து அதுதான் பர்ஃபெக்டா பார்க்கணும். வேலை வாய்ப்பு வந்து தொடர்ந்து வந்துகிட்டே இருக்கும். அப்ப நம்ம என்ன பண்ணுவோம்னா, இங்க வேலை பார்க்கிறோம், இந்த இடத்துல வந்து வேலைக்கு வர்றோம் அப்படி சொல்லிட்டு வந்து வேற ஒரு இடத்துல வேலை பார்க்கறது இல்ல அப்படின்னா வந்து ஒருத்தர்கிட்ட வந்து வாக்கு கொடுத்துட்டு இந்த இடத்துல வந்து உங்களுடைய வேலையை வந்து நாளைக்கு நாளையில இருந்து வந்து இந்த ஒர்க்கை நான் எடுத்துக்கிறேன், இந்த ஒர்க்கை வந்து சீக்கிரம் முடிச்சு தரேன் அப்படி சொல்லி வந்து வாக்கு கொடுத்துட்டு இதை விட அதிகமா வந்து இன்னொரு இடத்துல இருந்து அமௌண்ட் வருது அப்படின்ட்டு இன்னொரு இடத்துக்கு மாறினீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அங்கதான் உங்களுக்கு பெரிய பிரச்சனைகள் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. தொழில் வந்து முடங்குவதற்கான வாய்ப்புகளும் இருக்கின்றது. அப்போ தொழில் பண்ணிட்டு இருக்கிறவங்க வந்து என்ன பண்ணுங்கன்னா, இந்த டயத்துல உங்ககிட்ட வேலை பார்க்குறவங்களுக்கு வந்து உணவும் தண்ணீரும் கொடுங்க. தொழில இருக்கிற பிரச்சனைகள் எல்லாமே விலகும். நீங்க வேலை பார்க்குற இடத்துல எல்லாருக்குமே பாத்தீங்கன்னா வந்து உணவுகள் கொடுங்க, சரிங்களா? வியாழக்கிழமை, சனிக்கிழமை, எந்த நாள்ல வேணாலும் சரிதான், இந்த ரெண்டு நாள்ல வியாழன் சனி, இந்த ரெண்டு நாள்ல மட்டும் உங்க கூட வேலை பார்க்குற ஆஹ் நண்பர்களுக்கு வந்து உணவுகள் வந்து வாங்கி கொடுங்க. இல்லைன்னா வந்து ஈவினிங் ஸ்நாக்ஸ் எல்லாம் வாங்கி கொடுப்போம் இல்லைங்களா, டீயும் ஸ்நாக்ஸ் வந்து வாங்கி கொடுங்க. ஏதாவது ஒரு விஷயம், ஒரு உணவு சம்பந்தமான ஒரு விஷயம் வந்து வாங்கி கொடுத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், தொழில் வந்து முன்னேற்றங்கள் ஏற்படும், தொழில் வந்து லாபங்கள் அதிகரிக்கும், புதிய வேலை வாய்ப்பு கிடைக்கும். ஒரு இன்டர்வியூ போறீங்களா, இன்டர்வியூ போறதுக்கு முன்னாடி ஒரு ஒரு தெருவோரத்துல இருக்கிறவங்களுக்கு வந்து உங்களால முடிந்த ஏதாவது ஏதாவது ஒரு ஃபுட்டு, ஏதாவது ஒரு விஷயம் வந்து ஒரு இல்லை அப்படின்னா ஒரு டீயாவது வாங்கி கொடுத்துருப்போங்க, ஓகேங்களா? புதிய வேலை வாய்ப்பு வந்து கிடைக்கும். கலைத்துறையில இருக்கிறவங்க, சாஃப்ட்வேர் துறையில இருக்கிறவங்க, அரசாங்க வேலைகள் இருக்கிறவங்களுக்கு வந்து பதவி உயர்வுகள் வேணும் அப்படின்னா இது மாதிரியான காரியங்கள் எல்லாமே பண்ணீங்கன்னா, இது மாதிரி தானங்கள் எல்லாம் எல்லா விஷயமும் பண்ணுங்க. இதெல்லாம் சின்ன சின்ன விஷயங்கள் தாங்க. இதே மாதிரி பண்ணீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வேலையில வந்து நிரந்தரமா இருக்கலாம். வேலையில இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அகலும். உயர் அதிகாரிகிட்ட பேசுறப்ப ரொம்ப கவனமா கேர்ஃபுல்லா பேசுங்க. அவங்க ஏதாவது ஒரு விஷயம் சொன்னாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதுக்காக வந்து விவாதங்கள் தயவு செய்து பண்ணாதீங்க, சரிங்களா? ஏன்னா உயர் அதிகாரிகளை சொல்ற வரைக்கும் பொறுத்த வரைக்குமே வந்து ரெண்டே ரெண்டு வார்த்தை தாங்க, எஸ் ஆர் நோ, இந்த ரெண்டு வார்த்தை தான், சரிங்களா? கடைசியில பத்து பத்து நிமிஷம் பதினஞ்சு நிமிஷம் அதை விவாதம் பண்ணி கடைசியில வந்து நம்ம சொல்லக்கூடிய விஷயம் என்ன, எஸ் ஆர் நோ தான், ஓகேங்களா? அப்போ ஆரம்பத்திலேயே வந்து எல்லாத்தையுமே எஸ்ன்னு சொல்லிட்டுங்க. அதுக்கப்புறம் பாருங்க, நீங்க எது கேட்டாலும் வந்து உங்களுடைய எம்டி எல்லாத்தையுமே எஸ் ஓகே அப்படி சொல்லிக்கிட்டே இருப்பாரு. நீங்க வேணா செஞ்சு பாருங்க. இது மாதிரியான வெற்றி வாய்ப்புகளை நீங்க பார்க்கணும்னா இது மாதிரி நம்ம நடந்துக்கிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், எதிரிகளை, அதாவது நம்முடைய எதிராளிகிட்ட இருந்து நமக்கு தேவையான விஷயத்தை வந்து நம்ம வாங்கிக்கலாம். அதே மாதிரி சனி பகவானுடைய பத்தாம் பார்வை உங்களுடைய ராசி மீது பதிகிறதுனால அதிகாலையில் எழுந்து கொள்ளும் பழக்கத்தை ஏற்படுத்திக் கொள்ளுங்கள் இதுக்கப்புறம், சரிங்களா? அதிகாலையிலே வந்து கரெக்டா நீங்க எப்ப வேணாலும் எழுந்திருக்கலாங்க. சூரிய உதயத்துக்கு முன்னாடி ஃபைவ் தேர்ட்டிக்கு முன்னாடியே வந்து நீங்க எழுந்திரிச்சுக்கோங்க. அது மாதிரி வந்து தினசரி வந்து குளியல், சரிங்களா? உடலை வந்து உடம்ப சுத்தமா வச்சுக்கோங்க. தினசரி வந்து குளியல் இருக்கணும், உடம்ப வந்து சுத்தபத்தமா வச்சுக்கோங்க. அதே நேரத்துல பாத்தீங்கன்னா புதிய ஆடைகள், தினசரி வந்து புதிய ஆடைகளை மட்டும் அயன் பண்ண ட்ரெஸ்ஸை மட்டும் வந்து நீங்க யூஸ் பண்ணுங்க. இது மாதிரி பண்ணீங்கன்னா தொழில முன்னேற்றங்கள் ஏற்படும், தொழில லாபங்கள் ஏற்படும். நீங்க நினைத்த காரியம் அனைத்திலுமே வந்து நீங்க எப்பவுமே சக்சஸை மட்டுமே பார்க்கலாம்.